ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்புனா எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் குறிப்பாக இந்த வெள்ளரிக்காயில் மோர் குழம்பு செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துருக்கிறேன். வெள்ளரிக்காய்க்கு இப்போ அதாவது மோர் குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, நாலு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த வெள்ளரிக்காவை நம்ம பொடி பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெள்ளரிக்காவுமே நம்ம அரைக்கத்தான் போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளரிக்காய் சேர்த்து அரைக்கணுங்க. இந்த வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான மோர் குழம்பு சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. என்னோடய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் வெள்ளரிக்காவும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வரமிளகா ஒரு நாலஞ்சு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நம்ம சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். ஆனாலும் வரமிளகா தாளித்து மோர் குழம்பு செய்து பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே அதோட ராஸ்மெல் போக கொதிக்க விட்டுட்டு நம்ம மோர் குழம்பு பண்ணும்போது அது ஒரு நல்ல தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வரமிளகா சேர்த்து வரமிளகா பொரிஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வெள்ளரிக்காய் பேஸ்ட்டை சேர்த்துடுங்க. மிக்சி ஜாரில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால மசாலா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை மிளகா மல்லியோட பச்சை ஸ்மெல் போயிடுங்க. உப்பும் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தயிர் சேர்த்து க மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தயிர், புளிப்பில்லாத தயிர் எடுத்துருக்கிறேன். மோர் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் புளிப்பில்லாத தயிர் இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு ம தயிரை வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே நமக்கு ராஸ்மெல் போக மோர் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டு இந்த நுரை கூட்டி வரும்போது நல்லா கலந்து கலந்து விட்டிங்கனாலே போதும், அதோட ராஸ்மெல் எல்லாம் போயிடும். லாஸ்ட்டாக நம்ம தயிரை வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு நுரை கூட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான மோர் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நுரை கூட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.